Adhik Ravichandran இயக்கத்தில் அஜித் நடித்திருக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் கடந்த பத்தாம் தேதி வெளியானது. பெரிய எதிர்பார்ப்புடன் படம் வெளியானாலும் அஜித் ரசிகர்களிடம் மட்டும்தான் படத்தை வரவேற்பை பெற்றிருக்கிறது. மற்றவர்களிடம் பெரிய ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை. முக்கியமாக படத்தில் கதை என்று புதிதாக ஒன்றுமே இல்லை என அவர்கள் விமர்சனத்தையும் முன்வைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் படம் ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாளான நேற்றைய வசூல் நிலவரம் குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. Adhik Ravichandran இயக்கத்தில் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆனார் Ajith Kumar. இளம் இயக்குநருடன் Ajith Kumar இணைந்திருந்ததால் இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு எகிரி இருந்தது. அது மட்டுமின்றி ஆதிக்கும் வெறித்தனமான அஜித் ரசிகர் என்பதால் கண்டிப்பாக ஃபேன் பாய் சம்பவமாகத்தான் இருக்கும் என்று பலரும் எண்ணினார்கள். இப்படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், சிம்ரன் என பலர் நடித்திருந்தார்கள். படமானது கடந்த பத்தாம் தேதி வெளியானது. மிகப்பெரிய ஆவலோடு படம் பார்க்க சென்ற அஜித் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டாக அமைந்தது இந்த திரைப்படம். முழுக்க முழுக்க ஃபேன் பாய் சம்பவமாகவே ஆதிக் செய்திருக்கிறார். இதன் காரணமாக விடாமுயற்சியில் விட்டதை இந்த படத்தில் பிடித்து விட்டோம் என ak ரசிகர்கள் உற்சாகத்தில் மிதக்கின்றனர். அதே சமயம் மற்றவர்களுக்கு படத்தின் மீது பெரிய அபிப்பிராயம் இல்லை. அவர்கள் இந்த படத்தை சுமாருக்கும் கீழ்தான் என்ற நிலையிலேயே வைத்திருக்கிறார்கள். படத்தில் கதையும் திரைக்கதையும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. முக்கியமாக அரத பழசான கதையையும் திரைக்கதையையும் அஜித்தின் பழைய படங்களின் ரெஃபரன்ஸ்களையும் வைத்தே ஒப்பேத்தி பார்த்திருக்கிறார் என்று ஓப்பனாகவே ரசிகர்கள் அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு படத்துக்கு கதையும் திரைக்கதையும் தான் முக்கியமே தவிர்த்து ஹீரோவின் புகழ் பாடும் வசனங்களோ அவரது பழைய படங்களின் நினைவூட்டல்களோ தேவையில்லை என்றும் கூறுகிறார்கள். அதேபோல் தியாகராஜன் குமாரராஜா, லோகேஷ் கனகராஜ் ஆகியோர் சூப்பர் டீலக்ஸ், கைதி ஆகிய படங்களில் கதையை துருத்தாமல் ரெட்ரோ பாடல்களை வைத்திருந்தார்கள். லியோவிலேயே அந்த பாடல்கள் துருத்தி கொண்டுதான் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் குட் பேட் அக்லியில் Adhik Ravichandran சம்பந்தமே இல்லாமல் அத்தனை பழைய பாடல்களை வைத்திருக்கிறார் என்று விமர்சனம் வருகிறது. விமர்சன ரீதியாக இந்த படம் அடிவாங்கினாலும் வசூல் ரீதியாக சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் படங்களின் வசூல் தற்போது வெளியாகி இருக்கிறது. குட் பேட் அக்லி திரைப்படம் மூன்றாவது நாளான நேற்று பதினெட்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் வரை வசூலித்திருக்கிறதாம். மொத்தத்தில் இதுவரை அந்த திரைப்படம் எழுபது கோடி ரூபாய் வரை வசூலித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் படக்குழுவிடமிருந்து அதிகாரப்பூர்வ தகவல் இதுவரை வரவில்லை. படம் வெளியான முதல் நாள் மட்டும் தமிழ்நாட்டில் முப்பது புள்ளி ஒன்பது கோடி வசூல் செய்திருப்பதாக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.